بسم الله الرحمن الرحيم.
இரவில் உறங்கும்போது அல் முல்க் அத்தியாயத்தை ஓதிவிட்டு உறங்கினால் கபருடைய வேதனையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்று ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் ஏதும் இருக்கிறதா என்று ஒரு சகோதரர் கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த கருத்தில் பல அறிவிப்புகள் வருகிறது. ஒரு சில அறிவிப்புகள் பலவீனமாக இருக்கிறது, ஒரு சில அறிவிப்புகள் ஆதாரபூர்வமான செய்தியாக இருக்கிறது. உதாரணமாக திர்மிதியில் 2815வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு நபித்தோழர் கூடாரத்தை அமைப்பதற்காக செல்லும்போது கபர் இருக்கக்கூடிய இடத்தில் அது கபர் என்பதை அறியாமல் அவர் கூடாரத்தை அமைக்கிறார். அப்போது அந்த கபருக்குள் ஒரு மனிதர் அமர்ந்து அல்முல்க் அத்தியாயம் தபாரக்கல்லதி என்று துவங்கக்கூடிய அல்முல்க் அத்தியாயத்தை அவர் ஓதிக்கொண்டிருப்பதை அந்த நபித்தோழர் பார்ப்பதாகவும், பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அதை தெரிவித்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹியல் மானிஆ, அது கபருடைய வேதனையிலிருந்து அல்முல்க் அத்தியாயம் ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடியது, ஹியல் துஞ்சிஹிமின் அதாபில் கபர், கபருடைய வேதனையிலிருந்து அவரை காப்பாற்றும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியதாக திர்மிதியிலே ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த செய்தியில யஹ்யா இப்னு அம்ர் என்பவர் இடம்பெற்றிருக்கிறார். இவர் பலகீனமானவர். இந்த செய்தி பலவீனமான செய்தி. ஆனால் பொதுவாக அல்முல்க் அத்தியாயம் தபாரக்கல்லதி என்று துவங்கக்கூடிய அல்முல்க் அத்தியாயம் இரவிலே ஓதிவிட்டு உறங்கினால் கபருடைய வேதனையிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்ற கருத்து சரியான கருத்து. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்தான் என்று நாம் முடிவு செய்வதற்கு தகுந்த சான்றுகள், அறிவிப்புகள் இருக்கிறது. உதாரணமாக தபகாத்துல் முஹத்திசீன் என்ற நூலில் ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள். சூரத்து தபாரக் ஹியல் மானிஅத்து மின் அதாபில் கபர், தபாரக் அல்லதி அத்தியாயம் ஒரு மனிதனை கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றக்கூடியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறியதாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியில இடம்பெறக்கூடிய எல்லா அறிவிப்பாளர்களும் நம்பகமானவர்கள். ஆனால் அபு அகமது ஜுபைரி என்பவர் நம்பகமானவராக இருந்தாலும் நல்லவராக இருந்தாலும் அவர் அதிகமாக தவறிழைக்கக்கூடியவர் என்ற விமர்சனம் அவர் மீது இருக்கிறது. அப்ப அவர் தவறு செஞ்சிருப்பாரோ என்ற சந்தேகம் காரணத்தால் அந்த ஹதீஸ பலகீனம் என்று சில பேர் முடிவெடுக்கலாம். ஆனால் இந்த செய்தியில் அவர் தவறிழைக்கல, அவர் சரியாகத்தான் அறிவித்திருக்கிறார் என்பதை நாம் முடிவு செய்வதற்கு தகுந்த சான்று இருக்கிறது. பைஹக்கியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாகவே இந்த செய்தி அறிவிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய கூற்றாக வராம அப்துல்லா பின் மசூத் அவர்கள் கூறியதாக வருகிறது. தபாரக் அல்லதி அத்தியாயம் ஹியல் மானிஆ, அது ஒரு மனிதனை பாதுகாக்கக்கூடியது. தம்னஉ பி இத்னில்லாஹி தபாரக வ தஆலா மின் அதாபில் கபர், அல்லாஹ்வுடைய அனுமதியோடு கபருடைய வேதனையிலிருந்து ஒரு மனிதனை அது பாதுகாக்கும் என்று அந்த நபித்தோழர் கூறியதாக ஒரு செய்தி வருகிறது.
ஒரு மனிதர் அவருடைய தலைப்புறமாக அவரை பிடிப்பதற்காக கபரிலே அவரை தண்டிப்பதற்கு தலைப்புறமாக வரப்படும். அப்போது அவருடைய தலை கூறும், இவர் அல்முல்க் அத்தியாயத்தை கொண்டு பிரார்த்தனை செய்திருக்கிறார், அல்முல்க் அத்தியாயத்தை இவர் ஓதியிருக்கிறார், எனவே இவரை நீங்கள் தண்டிக்க கூடாது என்று தலை அவருக்காக வாதாடும் என்று ஹதீஸிலே இருக்கிறது. அதுபோல் அவருடைய கால்புறத்திலே அவரை பிடிப்பதற்காக வரப்படும். அப்போது அந்த கால்கள் கூறும், உங்களுக்கு இவரை பிடிப்பதற்கு அனுமதி இல்லை, ஏனென்றால் இவர் தபாரக்கல்லதி அல்முல்க் அத்தியாயத்தை ஓதி இரவெல்லாம் நின்று வணங்கியிருக்கிறார் என்று அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இந்த செய்தியில எந்த அறிவிப்பாளரும் பலகீனமானவங்க கிடையாது, எல்லாருமே நம்பகமான ஆட்கள். அப்போ இது ஒரு நபித்தோழர் சுயமா சொல்ல வாய்ப்பு இருக்குதா? என்ன சந்தேகம் நமக்கு வரலாம்னா, இந்த நபித்தோழர் எதுவும் சுயமா சொல்லியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரலாம். அதனால் அது மௌகூஃபு, நபிகளாருடைய சொல் இல்லை என்று சில பேர் என்ன செய்யலாம், அதை ஆதாரமாக எடுக்கக்கூடாது என்று சொல்லலாம். ஆனால் இந்த செய்தியை பொறுத்தவரை அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சுயமா சொல்ல வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் அந்த அவங்க சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே கபருடைய வேதனையிலிருந்து இது பாதுகாக்கும், அவங்க சுயமா சொல்ல மாட்டாங்க. நபிசல்லாஸ் அவங்கள்ட்ட கேட்டிருந்தா தான் அதை அவங்களால சொல்ல முடியும். இன்னும் கபருடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும்போது இப்படி பாதுகாப்பு கிடைக்கும் என்று முழு விவரங்களையும் ஒரு நபித்தோழர் சொல்கிறார் என்றால் இது மர்ஃபூ பில் ஹுக்கும் என்று ஹதீஸ் கலையிலே சொல்வார்கள். நபித்தோழருடைய சொல்லாக நமக்கு அறிவிக்கப்பட்டாலும் இது நபிசல்லாஸ் அவங்களுடைய கருத்து தான், நபிகளாருடைய கூற்று தான் என்று இது நபிசல்லாஸ் அவங்களுடைய சொல் என்ற அந்தஸ்தை பெறுகிறது. இன்னும் இதற்கு முன்னால் நாம் சுட்டிக்காட்டிய நபிகளாருடைய சொல்லாக அறிவித்த அறிவிப்புகள் இதை மேலும் என்ன செய்கிறது, உறுதிப்படுத்துகிறது. எனவே நாம் இரவு நேரத்திலே தூங்கும்போது தபாரக்கல்லதி அத்தியாயத்தை ஓதிவிட்டு நாம் உறங்கலாம். அதை ஓதிவிட்டு உறங்கும்போது கபருடைய வேதனையிலிருந்து அல்லாஹ் நாடினால் நமக்கு நிச்சயம் பாதுகாப்பு கிடைக்கும். இந்த விவரங்களை எல்லாம் இந்த ஹதீஸ் இந்த அடிப்படையிலே சரியானது என்பதை ஷேக் அல்பானி அவர்கள் அவர்களுடைய நூல்களிலே குறிப்பிட்டிருக்கிறார்கள்.